Hello friends, welcome to Sakthikrishnavlogs. இன்றைக்கி இந்த வீலாகில் நான் ரீசெண்டாக போயிருந்த பாம்பன் சுவாமிகளோட ஜீவ சமாதியை பற்றி தாங்க. இது Thiruvanmiyur இல் Muthulakshmi street opposite to Kalakshetra foundation அங்கே தாங்க இருக்குது Thiruvanmiyur இல். ரொம்ப பெரிய கோயிலுங்க. அங்கே ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் ரெண்டுமே இருக்குது. ஸோ நமக்கு ஈஸியாக கம்யூட் பண்ண முடியும். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு சுப்பிரமணிய தாசர், அதாவது பாம்பன் சுவாமிகளுடைய சீடர், அவருடைய ஜீவ சமாதி. அது பக்கத்துலேயே வந்து பெரிய இடம் இருந்தது. அங்கே ஃபுல்லாக நிறைய புறாக்கள், நிறைய பேர் அதுக்கு வந்துட்டு பொறி போட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது அதை பார்க்குறதுக்கே. அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போகும்போது அந்த சத்தமும் அந்த பறக்கிறத பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே மோர் தென் 100 பேருக்கு மேலே இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ அமைதியாக இருந்தது. நிறைய பேர் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அவருடைய சரித்திரத்தை பற்றி, அவர் எங்கே வாழ்ந்தார், அந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் போட்டிருந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று நானும் படித்து பார்த்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே போகிறேன். எனக்கு ரொம்ப ஒரு மன திருப்தியாகவும் ஒரு மன அமைதியாகவும் இருந்தது. அவ்வளோ அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க அந்த கோயில். பக்கத்துலேயே குமரஸ்தவம் அது அந்த போர்டையும் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அங்கே போய் பார்க்குறேன். என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸே வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.